தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியங்கள் திங்ஸ் that provoke heaven, பரலோகத்தை தட்டுகிற காரியங்கள். என்னென்ன காரியங்கள் நாங்கள் செய்யும் போது அது பரலோகத்தை சென்றடைகிறது, பரலோகம் சார்பாக செயற்பட வைக்கிறது என்று பார்க்க போகிறோம். The things that provoke heaven. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரத்தில் நாங்கள் ஒரு மனுஷனை பார்க்கிறோம். அவருடைய பேர் கொர்நேலியு. அவன் செய்த காரியங்கள் பரலோகத்தை போய் எட்டி அங்கே இருந்து ஆண்டவருடைய சார்பிலே ஒரு தூதனை அவனுக்காக அனுப்ப வைத்தது. கொர்நேலியு செய்த காரியங்கள் பரலோகத்தை ப்ரொவோக் பண்ணினது. அங்கே இருந்து அவனுக்கு ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பும்படியாக அந்த காரியங்கள் கிரியை செய்தது. எப்படியான காரியங்களை கொர்நேலியு செய்தார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், கொர்நேலியு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அவன் புறஜாதியனாயிருந்தும், அவன் ரோம போர்சகவனாயிருந்தும், 2ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். 10:30 இப்படியாக சொல்கிறது. அதற்கு கொர்நேலியு, 4 நாளைக்கு முன்பே இந்நேரத்திலே நான் உபவாசித்து 9ஆம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அவன் அந்த நேரத்திலே, குறிக்கப்பட்ட நேரத்திலே, அதாவது அவனுடைய ஹேபிட்டாக இருந்தது, 9ஆம் மணி நேரத்திலே உபவாசித்து நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். எப்படியான காரியங்கள் பரலோகத்தை நம் சார்பிலே செயற்பட வைக்கிறது. இது தேவனை அறியாத ஒரு மனுஷன், அந்த மனுஷனுக்கு ரட்சிப்புக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு தேவதூதனை அவனுக்கு அனுப்பி, பேதுருவை அவனுக்கு அனுப்பி, எப்படியாக அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி அவனை ஆசீர்வதித்து, அவனையும் அவனோடு கூடியிருந்த அத்தனை பேரும் ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் ஒரே நாளிலே பெற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, அப்படி ஒரு மனுஷனுக்கு தேவன் செய்ய முடியும் என்று சொன்னார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? அதிகமாக இன்னும் அவர் செய்வார் அல்லவா? அப்படியான என்ன காரியங்கள் நாங்கள் செய்ய வேண்டும்? முதலாவது அங்கு சொல்லப்பட்டிருக்கு, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தேவனுக்கு அவன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்தார். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை வாழும்போது அப்படி என்றால் என்ன? ரெவரன்ஸ், கர்த்தருக்குரிய அந்த மகிமையை, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பயபக்தியோடு அவரை நாங்கள் தொழுது கொள்ளும் போது, கர்த்தருக்கு எப்போதும் பயந்திருக்கும் போது, இது நான் செய்தால் கர்த்தருக்கு பிரியமா? நான் செய்கிற காரியம் கர்த்தரை சந்தோஷப்படுத்துமா? நான் செய்கிற காரியம் கர்த்தரை துக்கப்படுத்துமா? இந்த காரியத்தால் கர்த்தர் சந்தோஷப்படுவாரா என்று ஒவ்வொரு காரியங்களை நாங்கள் பார்த்து பார்த்து செய்யும் போது நாங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்கள், அதாவது கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்கள்.
என்று நாங்கள் எங்களை நிரூபிக்கிறவர்களாயிருக்கணும். அவன் மட்டுமல்ல, அவன் தன் வீட்டார் அனைவரையும் சேர்த்து வைத்துக் கொண்டான். அடுத்ததாக அவன் ஜெபம் பண்ணுகிறவனாயிருந்தான். ஜெபத்தினால் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாத எதுவும் இல்லை பிரியமானவர்களே. கர்த்தர் நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எங்களுடைய ஜெபங்கள் பரலோகத்தை தட்டி நமக்குரிய காரியங்களை பெற்றுக் கொடுக்க அது வல்லதா இருக்கிறது. அடுத்த காரியம் 30ஆம் வசனத்திலே நாம் வாசித்தேன். பேதுருக்கு சொல்லுகிறான், நான் உபவாசித்தேன். அது மட்டுமல்ல, அவன் ஜெபம் சும்மா ஜெபிப்பதல்ல, அவன் அதை ஒழுங்குபடுத்தி இருந்தான். 9ஆம் மணி நேரத்திலே அவன் ஜெபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதர்களுடைய அந்த காரியத்தை அவன் பின்பற்றி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கான ஒரு ஜெப வாழ்க்கை, ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு ஜெப வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது அது பரலோகத்தை நம் சார்பிலே செயற்பட வைக்கிறதா இருக்கிறது. அவன் உபவாசிக்கிற ஒரு மனுஷனா இருந்தான். உபவாசம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் போது, நம்முடைய சரீரத்தை நாங்கள் ஒடுக்கும் போது அது பரலோகத்தை நம் சார்பிலே செயற்பட வைக்கிறதா இருக்கிறது. அடுத்த காரியம், அவன் தான தர்மங்கள் செய்கிறவனா இருந்தான். அவன் கொடுக்கிற ஒரு மனுஷனா அவனுடைய இருதயம் தேவ மக்கள் மீதும் தேவனுடைய காரியங்கள் மீதும் வாஞ்சையுடையதா இருந்தது. அவன் கொடுக்கிற ஒரு மனுஷனா இருந்தான். பிரியமானவர்களே, இதுதான் சீக்ரெட். நீங்கள் பரலோகத்தினுடைய சீக்ரெட் இதுதான். கொடுக்கிற காரியங்கள் தான் நம்மை ஆசீர்வதிக்கும். நாம் வேலை செய்யலாம், கடினமாக உழைக்கலாம், ஆனால் இந்த சீக்ரெட்டை அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஸ்பிரிச்சுவல் சீக்ரெட் இதுதான். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபைனான்சியல் ரீதியில நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பரலோகம் வைத்திருக்க ஒரு காரியம், கொடுங்கள். கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவனுக்கு கொடுங்கள், தேவனுடைய காரியங்களுக்கு கொடுங்கள், மற்றவர்களுக்கு கொடுங்கள். அப்போது நீங்கள் ஃபைனான்சியல் ரீதியாக ஆசீர்வதிக்கப்படுவதை காண. எனக்கு அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நீங்கள் கூட கடின உழைப்பு இருக்கலாம் பிரியமானவர்களே. அதற்கு பின்பாக இந்த பிசிக்கல் ரல்முக்கு பின்பாக செயற்படுகிற ஸ்பிரிச்சுவல் ரல்மை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக கர்த்தருடைய கரம் நம்மை ஆசீர்வதித்தால் ஒழிய நாங்கள் கடினமாக உழைப்பதனாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருடைய கரம் நம்ம சார்பிலே செயற்படும் போது நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டும் தான். அதற்காக வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது. நாங்கள் செய்கிற காரியத்தை நாங்கள் செய்யும் போது, ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் லாஸை நாங்கள் பின்பற்றும் போது கொடுங்கள், அப்போது கொடுக்கப்படும். கொடுங்கள், நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இந்த காரியத்திலே அது பரலோகத்தை தட்டி எழுப்பின காரியமா இருக்கிறது. அதற்கு ஆண்டவராக தன்னுடைய பிரசங்கத்திலே சொன்ன மூன்று காரியங்களை சொன்ன, நீங்கள் ஜெபிக்கும் போது, நீங்கள் உபவாசிக்கும் போது, நீங்கள் தான தர்மம் பண்ணும் போது, இந்த காரியங்கள் மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் போது அது பரலோகத்தை தட்டி எழுப்புகிறதா இருக்கு. அதற்கு முன்பாக நாங்கள் தேவனிடத்தில் பயபக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அதற்கு பின்பாக நாங்கள் செய்கிற ஜெபங்கள், அதற்கு பின்பாக நாங்கள் எடுக்கிற உபவாசங்கள், அதற்கு பின்பாக நாங்கள் கொடுக்கிற காரியங்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு பரலோகத்திலிருந்து தேவ தூதனை அனுப்பக்கூடிய அந்த சிலாக்கியத்தை, இந்த காரியங்களை செய்யும் போது நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பரலோகம் உங்கள் சார்பிலே செயற்படும். பரலோகம் உங்கள் சார்பிலே செயற்படும். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். பரலோகம் எப்போதும் செயற்படுவது பரலோகத்துக்காக, நமக்காக இல்லை. நம்முடைய இப்படியா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் சொன்ன நம்முடைய நோக்கம் எல்லாம் பரலோக ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிறதாக இருக்க வேண்டும். பரலோகம் ஒரு தூதனை அங்கே அனுப்பினது என்று சொன்னதற்கு காரணம் என்ன? அந்த மக்களை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்துவதற்காக, வேறு ஒரு காரணத்துக்குமாக இல்லை. ஒரு காரணத்துக்காக மேல நீங்க நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். பரலோகம் நம் சார்பிலே செயற்படும். ஆனால் பரலோகம் பரலோகத்துக்காக செயற்படுகிறது. அது எங்களையும் தன்னோட சேர்த்துக்கொண்டு பரலோகத்துக்காக செயற்பட விரும்புகிறது. ஆத்தும ஆதாயம், ஆத்துமாக்களும் அவர் அந்த பரலோகத்தை முன்னோக்கி நகர்த்து வந்தால் அந்த பரலோகத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இந்த காரியங்களை செய்யுங்கள். பிற்பாடு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செயற்படுவதை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே சூப்பர் நேச்சுரலாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அவர் செயற்படுவதை நீங்கள் பார்க்க தொடங்குவீர்கள். ஆகையால் இந்த மாதிரியை நாங்கள் பின்பற்றுவோம். கர்த்தரிடத்திலிருந்து நிறைவா.